வணக்கம் Aanmiga Ula நேயர்களே, நான் ஜோதிடர் நல்லபிரமா பேசுகின்றேன். தற்பொழுது நாம் ஜனவரி மாதம் 12ஆம் தேதிக்குரிய தினப்பலன்களை தற்பொழுது காணவிருக்கின்றோம். இன்றைய நட்சத்திரமாகப்பட்டது மிருகசிரீஷ நட்சத்திரம். ரிஷபராசியிலே சந்திரன் அமர்ந்திருக்கின்றார். மிருகசிரீஷ நட்சத்திரம் காலை 11:30 வரை இருக்கின்றது. அதன் பிறகு திருவாதிரை பிறக்கின்றது. திருவாதிரைக்குரிய பீஜ மந்திரம் ஓம் ஐம் திருவாதிரை நட்சத்திராய நமக என்கின்ற மந்திரத்தை கூறுங்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய மகரிஷி வசிஷ்ட மகரிஷி. இனி நாம் இன்றைய தினம் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்பதை தங்கள் ராசிக்குரிய பலன்களை காணலாம். மேஷ ராசிக்கு இன்றைய தினம் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது யோகாதிபதிகளாகப்பட்ட சூரியன் சந்திரன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்கின்ற சிறப்பும், நான்கிலே செவ்வாய் அமர்ந்திருப்பதும், 10ஆம் இடத்தை பார்ப்பற பலமும் இன்றைய தினம் உங்களுக்கு யோகமான வெற்றிக்குரிய நாள். ஆகையால் தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை 10ஆம் இடம் மிகவும் பலம் பெறுகின்றது. காரணம், சனி லாபத்தில் சுக்கிரனோடு சேர்க்கை பெறுவதனால். எனவே லாபம் இன்றைய தினம் யோகம், பண விஷயத்தில் மிகப்பெரிய வெற்றி இருக்கிறது. உத்தியோகம் என்று பார்க்கின்ற பொழுது இன்றைய தினம் விடுமுறை தினம், ஞாயிறு இருந்தாலும் இன்றைய நாள் புதிய முயற்சிகளில் நீங்கள் ஈடுபாட்டை காட்டுங்கள். அவற்றில் உங்களுக்கு அனுகூலமான யோகம் இருக்கின்றது. செயல்கள் வெற்றியாக அமையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே பாசம், குழந்தைகளால் இன்றைய தினம் ஆரோக்கியமான மனநிலை, இவையெல்லாம் இன்றைய தினம் உங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகின்றது. எனவே இன்றைய தினத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்திலும் சிறப்பாக இருக்கின்ற ஒரு விடுமுறை நாள் மிக மகிழ்ச்சியாக உங்களுக்கு அமையும். எண்ணங்கள் தெளிவு, இன்றைய நாள் உங்களுக்கு மனதிலே மகிழ்ச்சி. ரிஷபராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் சந்திரன் அமர்ந்திருப்பது வார்த்தையிலே மகிழ்ச்சியான சூழ்நிலைகளுக்குரிய செயல்கள் செல்கள் எல்லாம் நன்றாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியானால் குடும்பஸ்தானத்தில் சந்திரன் அமர்ந்திருப்பது மிக அற்புதம். எனவே இன்றைய தினம் ஞாயிறு மிக மிக மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கொடுக்கும். அதே சமயத்தில் உங்களுடைய தொழில் வியாபாரம் இன்றைய தினம் 10இல் சனி சூரியன் சுக்கிரன் இருப்பது தொழில் வியாபாரம் இன்றைய தினம் பொருளாதார முன்னேற்றம் வெற்றிகரமாக இருக்கும். உத்தியோகம் என்று பார்க்கின்ற விடுமுறை நாள் மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் குதூகலம் இருக்கும். இன்றைய நாள் கணவன் மனைவி குழந்தைகளால் சந்தோஷமான ஒரு மனநிலையும் உற்சாகமான நேரங்கள் உங்களுக்கு இருக்கும். எனவே இன்றைய நாள் ரிஷபராசியை பொறுத்தவரை மனதுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைந்த ஒரு நல்ல நாள் இன்றைய நாள். மிதுன ராசியை பொறுத்தவரை ராசியிலே சந்திரன் அமர்ந்திருப்பதும் மூன்றுக்குரிய சூரியனும் சந்திரனும் பார்த்து கொள்கின்ற அமைப்பு முயற்சியிலே வெற்றி இருக்கின்றது. இன்றைய தினம் ஞாயிறு என்றாலும் புதிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். எனவே தொழில் வியாபாரம் இன்றைய நாள் மிக சிறப்பான நாள். புதிய முயற்சிகளை தைரியமாக துவங்குங்கள். அவை உங்களுக்கு சாதகமான நாளாக உங்களுக்கு அமையும். வெற்றிகரமான பொருளாதார முன்னேற்றமும் இருக்கின்றது. உத்தியோகம் உற்சாகமான விடுமுறை நாள் இன்றைய நாள். எனவே புதிய வேலை மற்றும் அதற்கான முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். விடுமுறை நாளிலே உங்களுக்கு நேரம் இருக்கும். அதற்குரிய முயற்சிகள் இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி, கணவன் மனைவியிலே அன்பு பாசம், குழந்தைகளால் சந்தோஷம், ஆரோக்கியத்தில் மிக சிறப்பான மனநிலையும் மற்றும் எல்லா விதத்திலும் ஆற்றல் திறன் ஏற்படக்கூடிய மனசு உற்சாகமும் இருக்கும். எனவே பொருளாதார முன்னேற்றம் கொண்ட ஒரு யோகமான நாள் மிதுன ராசிக்கு இன்றைய நாள் ஒரு அனுகூலமும் வெற்றியும் இருக்கின்றது. இன்றைய நாள் சிறப்பான நாள்.
கடகராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் பொறுமை காட்டுங்கள். ராசியாதிபதி விரயத்தில் இருக்கிறார். ஆனால் அதே சமயத்தில் இன்றைய நாள் 11இலே குரு இருக்கின்ற பலம், 3இலே கேது இருக்கின்ற யோகம். ஆன்மீக வழிபாட்டுக்கு ஒரு சிறந்த நாள். அஷ்டமசனி நடந்து கொண்டிருப்பதால் இறை நம்பிக்கையை அதிகப்படுத்துங்கள். அனுமன் கோயிலுக்கு செல்வது இன்றைய நாள் உகந்த நாள். இருப்பினும் இன்றைய நாளை பொறுத்த ராசியாதி 12இலே இருப்பதால் தொழில் வியாபாரத்தில் பொறுமை மற்றும் செலவுகளை கட்டுக்குள் வைத்துக் கொள்வது, வீண் செலவுகளை தவிர்ப்பது, யாருக்கும் ஜாமீன் போட வேண்டாம் இன்றைய தினம். அடுத்ததாக உத்தியோகம் என்று பார்க்கின்ற விடுமுறை நாள். ஆகையால் எந்த விதத்திலும் பண பிரச்சனைகளை ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள். அஷ்டம சனி என்பதால் அருகில் இருக்கின்ற ஆலயம் சிவாலயம் செல்லுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பே இருக்கும். இன்றைய நாள் விடுமுறை உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் சிறப்பாக இருக்கும். ஆறிலே சூரியன் புதன் இருப்பதனால். எனவே இன்றைய தினத்தை பொறுத்தவரை கடகராசிக்கு புதிய முயற்சியில் தவிர்ப்பது நல்லது. அதே சமயத்தில் மனதிற்கு நிகழ்ச்சிகள் மற்றும் விடுமுறையை விருப்பத்துக்கு ஏற்றவாறு அனுமையாக கொண்டாடக்கூடிய ஒரு நல்ல நாள். சிம்ம ராசிக்கு இன்றைய தினம் எவ்வாறு அமர்ந்திருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது 11இலே சந்திரனும் சூரியனும் சந்திரனும் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொள்கின்ற யோகம், 10இல் குரு வக்ரமாக இருக்கின்ற பலம். எனவே தொழில் வியாபாரம் மிக சிறப்பாக இருக்கும். சூரியன் புதன் சேர்க்கை, ராசியாதிபதி தன லாபாதிபதி சேர்க்கை பொருளாதார வெற்றியையும் முன்னேற்றத்தையும் இருக்கும். புதிய முயற்சி உங்களுடைய எண்ணத்தில் இருக்கும். அதை நீங்கள் இன்றைய தினம் செயல்படுத்தலாம், வெற்றியாக அமையும். உத்தியோகத்தை பொறுத்தவரை விடுமுறை நாள், மனதிலே மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அனுகூலமான நாள். இன்றைய நாள் குடும்பத்தில் கணவன் மனைவி உறவிலும் மற்றும் குழந்தைகளாலும் சந்தோஷம் இருக்கக்கூடிய ஒரு சிறந்த நாள். ஆரோக்கியத்தில் சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. புதிய செயல்கள் தாராளமாக செய்யலாம். அவற்றிலே இன்று சூரியன் புதன் சேர்க்கையால் உங்களுக்கு வெற்றியாகவே அமையும். கன்னி ராசிக்கு இன்றைய நாள் 10இல் சந்திரனும் 4இலே புதனும் இருக்கின்ற நிலை. கோச்சார ரீதியாக கோள்கள் மிக சிறப்பாக இருக்கின்ற பலம். தொழில் வியாபாரம் மிக அற்புதமாக இருக்கும். சனி சுக்கிரன் சேர்க்கை, 9இலே குரு, இவையெல்லாம் மிக பலம். ராசியிலே கேது இருப்பதனால் கணபதி வழிபாடு செய்வது நல்லது. பொதுவாக கன்னி ராசிக்கு இன்றைய நாள் தொழில் வியாபாரம் மிக மிக அற்புதமாகவும், விடுமுறை நாள் என்பதனால் உங்களுடைய தொழில் வியாபாரம் மிக அற்புதமாக இருக்கும். ஆகையால் இன்றைய நாள் கல்லா களை கட்டும். இன்றைய தினம் உங்களுடைய யோகத்துக்குரிய நாள். உத்தியோகம் விடுமுறை நாள். அதே சமயத்தில் கோள்கள் சாதகமாக இருக்குன்னா புதிய செயல்கள், புதிய முயற்சிகளை தைரியமாக இன்றைய நாள் நீங்கள் துவங்கலாம். ஆரோக்கியமான வெற்றி உங்களுக்கு இருக்கிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சி, கணவன் மனைவியிலே அன்பு பாசம், குழந்தைகளால் சந்தோஷம், ஆரோக்கியத்தில் மிக சிறப்பு. எனவே இன்றைய ஞாயிறு உங்களுக்கு ஒரு யோகமான உங்களுக்குரிய நாளாக அமைந்திருப்பது சிறப்பானது. இன்றைய நாள் நல்ல நாள். துலாம் ராசிக்கு இன்றைய தினம் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது ராசியாதிபதியும் சனீஸ்வரரும் சேர்க்கை பெறுகிறார். சனி சுக்கிரன் சேர்க்கை உங்களுக்கு யோகம். இன்றைய நாளை பொறுத்தவரை 10க்குரிய சந்திரன் 9இல் அமர்ந்திருப்பதும் புதனும் சந்திரனும் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொள்வது உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம். 9க்குரிய புதன் 10க்குரிய சந்திரன் பார்வை சிறப்பானது. எனவே தொழில் வியாபாரம் எந்த ஒரு முயற்சியும் தைரியமாக ஈடுபடுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி இருக்கின்றது. தொழில் அபிவிருத்தி, வியாபார புதிய முயற்சி இன்றைய நாள் உகுந்த நாள், சிறப்பான நாள்.
உத்தியோகம் விடுமுறை நாள் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் குடும்பத்தோடு இன்றைய நாள் உங்களுக்கு இருக்கும். கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி. இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாள். ஆரோக்கியத்தில் மிக சிறப்பு. புதிய செயல்கள், புதிய முயற்சிகள் இன்றைய நாள் மிக சிறப்பாக இருக்கும். அந்த நாளை பயன்படுத்திக் கொள்வதால் அது இந்த நாள் தான். இன்றைய நாள் உங்களுக்கு யோகமான நாள். விருச்சிக ராசிக்குரிய இன்றைய தினம் பார்க்கின்ற பொழுது இன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திரன் உங்களுக்கு 8 இருக்கின்றார். இருப்பினும் 7 இருக்கின்ற குரு ராசியை பார்க்கிறார். ஆகையால் தொழில் வியாபாரத்தில் புதிய செயல்கள், புதிய முயற்சிகளில் கவனம் வேண்டும். பெரிய முதலீடுகள் இன்றைய தினம் தவிர்ப்பது நல்லது. சூரியன் உங்கள் ராசிக்கு 2இலே இருப்பதனால் இன்றைய நாள் பெரிய மற்றவரை நம்பி எந்த ஒரு விஷயத்திலும் வாக்கு கொடுக்காதீர்கள். பண விஷயத்தில் இன்றைய நாள் கவனம்தான் வேண்டும். இல்லை என்றால் தேவையென்ற இழப்புத்தான் ஏற்படும். உத்தியோகத்தை பொறுத்தவரை விடுமுறை நாள், சந்திராஷ்டமம் விடுமுறை நாள் வருவது உங்களுக்கு ஒரு நல்ல விதமாக அமைந்து விட்டது. இன்றைய நாள் குடும்பத்தினரும் உங்கள் நேரத்தை செலவிடுங்கள். கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம் நன்றாக இருக்கும். குழந்தைகளால் சந்தோஷமே இன்றைய தினம். ஆரோக்கியத்தில் எந்த விதத்திலும் பாதிப்பு இல்லை. எனவே இன்றைய நாள் தொழில் வியாபாரத்தில் பண விஷயத்தில் கவனம், உத்தியோகத்தில் விடுமுறை நாளில் மகிழ்ச்சி. எனவே விருச்சிக ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் எழுச்சி இல்லை, ஆனால் மகிழ்ச்சி இருக்கின்றது. இன்றைய நாளை பொறுத்தவரை சில விஷயங்கள் வார்த்தை கவனமாக இருக்க வேண்டும். மௌனம் சிறந்த ஆயுதம். மற்றபடி மகிழ்ச்சியே இன்றைய ஞாயிறு. நல்ல நாள் இன்றைய நாள். தனுசு ராசிக்குரிய இன்றைய தினம் எவ்வாறு அமைந்திருக்கிறது பார்க்கின்றோம். சூரியன் சந்திரன் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொள்ளும். சந்திரன் பௌர்ணமியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். நாளை தினம் பௌர்ணமி. ஆகையால் சந்திரன் பலமாக இருப்பதும் உங்களுக்கு இன்றைய நாள் மனதிலே உற்சாகம், சுறுசுறுப்பு. சூரியன் புதன் ராசியில் இருக்கின்ற தர்ம கர்மாதிபதி யோகம் எந்த ஒரு முயற்சியிலும் வெற்றியாக அமையும். சூரியன் பலமாக இருக்கின்றார். எனவே தொழில் வியாபாரம், பொருளாதார முன்னேற்றம், வரவுகள் சிறப்பு, செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். ஆகையால் இன்றைய நாள் உங்களுடைய எண்ணங்கள் தெளிவாகவும் வெற்றியும் பண நோக்கி செல்கின்ற முயற்சியில் நன்மையும் இருக்கின்றது. உத்தியோகம் விடுமுறை நாள். ஆகையால் இன்றைய தினத்தை பொறுத்தவரை சந்திரன் உங்களுக்கு பலமாக இருப்பதனால் மனதில் உற்சாகம், சுறுசுறுப்பு, மகிழ்ச்சியே வெற்றியாக இருக்கும் இன்றைய நாள். குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவியிலே அன்பு பாசம். இன்றைய நாள் ஆரோக்கியத்தில் மிக மிக எழுச்சி. இன்றைய தினத்தை பொறுத்தவரை தனுசு ராசிக்கு மொத்தத்தில் மகிழ்ச்சி. மகர ராசிக்கு இன்றைய தினம் எவ்வாறு அமைந்திருக்குது என்று பார்க்கிறது. ஞாயிறு என்றாலும் இன்றைய தினம் ஆறிலே சந்திரன் அமர்க்கின்ற மகிழ்ச்சி இன்றைய நாள் உங்களுக்கு எழுச்சியை கொடுக்கும். ராசிக்கு 2இலே சனி சுக்கிரன் சேர்க்கை பலத்தை காட்டுகின்றது. இனிமே தொழில் வியாபாரத்தில் தன யோகத்தை காட்டுகின்றது. ஆகையால் இன்றைய நாளை பொறுத்தவரை இந்த ஒரு புதிய முயற்சியும் தைரியமாக ஈடுபடுங்கள். ஆகையால் இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையே அதிகம். 8க்குரிய சூரிய பகவான் 12இல் எப்பொழுது விபரீத ராஜயோகம். என தொழில் வியாபாரத்தில் திடீர் தனயோகம் இருக்கின்றது. உத்தியோகத்தை பொறுத்தவரை விடுமுறை நாள். எனவே குடும்பத்தினரிடம் மகிழ்ச்சியும் சந்தோஷமாக இன்றைய நேரம் உங்களுக்கு அமையும். கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், குழந்தைகளால் சந்தோஷம். எனவே இன்றைய தினம் மகர ராசிக்கு ஒரு மகத்தான நாள். இன்றைய தினத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்திலும் மிக சிறப்பு இருக்கும். எனவே விடுமுறையை இன்று நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கேற்றவாறு மிக மகிழ்ச்சியாகவும் எழுச்சியாகவும் கொண்டாடக்கூடிய ஒரு சிறந்த நாள்.
கும்பராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் எவ்வாறு இருக்கின்ற பார்க்கும்போது யோகாதிபதியான சுக்கிரன் ராசியிலும் மற்றொரு யோகாதிபதி லாபத்திலும் இருக்கின்ற பலம் உங்களுக்கு இன்றைய விடுமுறையை மகிழ்ச்சியாக கொண்டாடக்கூடிய ஒரு தினம். எனவே தொழில் வியாபாரம் மிக சிறப்பாக இருக்கும். தனயோகம் கொண்ட நாள், லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை விடுமுறை என்பதனால் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் குடும்பத்திலும் நேரத்தோடு செலவழிக்கக்கூடிய ஒரு அனுகூலமான நாள். எனவே தொழில் வியாபார உத்தியோகத்தை மொத்தத்தில் மகிழ்ச்சியை தரும். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கின்ற அதே சமயத்தில் ஆரோக்கியத்தில் மிக அற்புதமான மிக மனநிலையும் உடல்நலத்தில் நல்ல ஆற்றல் திறனும் இருக்கும். எனவே கும்பராசியை பொறுத்தவரை செயல்கள் சிறப்பு, மனதிலே மகிழ்ச்சி, எந்த ஒரு முயற்சியிலும் மற்றவர்களுடைய குறுக்கீடுகள் இல்லை. எனவே எழுச்சி கொண்ட ஒரு நல்ல சிறந்த நாள் இன்றைய தினம். மீனராசிக்கு இன்றைய தினம் எவ்வாறு அமைந்திருக்கு என்று பார்க்கின்ற பொழுது சந்திரன் செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் இருப்பதும் அதன் பிறகு ராகுவோடைய நட்சத்திரத்தில் சென்றாலும் அவர் நான்கிலே அமர்ந்து 10ஆம் இடத்தை பார்ப்பது பலமானது. எனவே இன்றைய தினத்தை பொறுத்தவரை சந்திரனும் புதனும் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொள்கின்ற கேந்திர கோணங்களுக்குரியவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொள்கின்ற பலம், மனதிலே தைரியம், துணிச்சல், எந்த ஒரு செயலிலும் தெளிவான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஆற்றல் திறன், தொழில் வியாபாரம் தனலாபத்தை கொடுக்கும், பொருளாதார முன்னேற்றம் இருக்கிறது. ஏழரை நடந்து கொண்டிருப்பதனால் அனுமன் சாலை சவை கேளுங்கள். மற்றபடி இன்றைய நாள் தொழில் வியாபாரம் சிறப்பை பெறும். உத்தியோகத்தை பொறுத்தவரை விடுமுறை, அதே சமயத்தில் மனதிலே மகிழ்ச்சி இருப்பதனால் குடும்பத்திலும் உங்கள் நேரத்தை செலவழிப்பீர்கள். பொதுவாக இன்றைய நாள் கணவன் மனைவி உறவு, குழந்தைகளிடம் மனத்தை செலவக்கூடிய மகிழ்ச்சி போன்றவைகள் மிக அற்புதமாக இருக்கின்ற இந்த நாள் மீனராசிக்கு மகத்தான மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு சிறந்த நாள். இதுவரை நாம் பார்த்தது ஜனவரி 12க்குரிய தினப்பலன். இனி நாம் நாளை தினத்துக்குரிய பலனில் தங்களை சந்திக்கின்றேன். Aanmiga Ula நேயர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.